அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் வரக்கூடிய ஏப்ரல் மாதம் பாஞ்சாம் தேதி மகளிர் உரிமைத் தொகை அனைவருக்கும் வழங்கப்படுமா, வழங்கப்பட மாட்டாதா? தேர்தலை முன்னிட்டு தேர்தல் ஆணையம் என்ன ஒரு முக்கியமான அறிவிப்பு தற்போது வெளியிட்டுள்ளது. எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு கொடுக்கக்கூடிய பல்வேறு சலுகைகள் பற்றியும் மகளிர் உரிமைத் தொகை ரூபாய் ஆயிரம் பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி லோக்சபா தேர்தல் நடக்க உள்ள நிலையில் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை அனைவருக்கும் வழங்கப்படுமா என கேள்விகள் தற்போது எழுந்துள்ளது. அதாவது லோக்சபா தேர்தல் அறிவிப்பை தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் இரண்டு வாரத்திற்கு முன்பாக வெளியிட்டுள்ளார். மொத்தம் ஏழு கட்டங்களாக தேர்தல் நடைபெறும் நிலையில் தமிழ்நாட்டில் முதல் கட்டத்திலேயே தேர்தல் நடக்க உள்ளது. வாக்குப்பதிவு முடிந்ததும் ஜூன் மாதம் நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெற உள்ளது. தேர்தல் தேதி இன்று அறிவிக்கப்பட்ட நிலையில் உடனடியாக தமிழகத்தில் மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்படுமா என கேள்விகள் எழுப்பப்பட்ட போது தேர்தல் ஆணையம் அதற்கு ஒரு முக்கிய அறிவிப்பு தற்போது வெளியிட்டுள்ளது. இந்நிலையில் லோக்சபா தேர்தல் நடந்தாலும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை பயனாளிகளுக்கு அளிக்க எந்த தடையும் இல்லை என அறிவிக்கப்பட்டனர். அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்கள் தொடரலாம் என தேர்தல் விதிமுறைகள் உள்ளது. எனவே தேர்தல் ஆணையத்தில் எந்த அனுமதியும் பெற தேவையில்லை என அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை வரக்கூடிய ஏப்ரல் மாதம் பாஞ்சாம் தேதி அனைவருடைய வங்கிக் கணக்கில் ரூபாய் ஆயிரம் வரவு வைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். கலைஞர் மகளிர் உரிமை தொகை விரைவில் விரிவுபடுத்தப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். லோக்சபா தேர்தல் அடுத்த வாரம், அதாவது தமிழகத்தில் அடுத்த வாரம் நடக்க உள்ளது காரணத்தினால் தமிழகத்தில் ரூபாய் ஆயிரம் அனைவருக்குமே ஏப்ரல் மாதம் பாஞ்சாம் தேதி அவரவர் வங்கி கணக்கில் கட்டாயம் வரவு வைக்கப்படும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கிடைத்துள்ளது. குறிப்பாக தொண்ணூறு சதவீத மகளிருக்கு ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்பட்டாங்க. மீதம் உள்ள பத்து சதவீதம் மகளிருக்கு கண்டிப்பாக தேர்தல் முடிந்த பிறகு அதில் தகுதியான நபர்களுக்கும் கண்டிப்பாக கொடுக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று இப்போ புதிய ரேஷன் அட்டைதாரர்கள் விண்ணப்பிக்கலாம் என கேள்விகள் எழுப்பப்பட்ட போது அவர்கள் தகுதியான நபர்களாக இருந்தால் கண்டிப்பாக விண்ணப்பிக்கலாம். மீதமுள்ள ஒரு கோடியே எழுபது லட்சத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் தகுதியான நபர்களை கண்டறிந்து அவர்களுக்கும் ரூபாய் ஆயிரம் இரண்டு முதல் மூன்று வாரங்களுக்குள்ள கண்டிப்பாக, அதாவது இப்போ லோக்சபா தேர்தல் நடக்க உள்ளது. இந்த தேர்தல் முடிந்த பிறகு இரண்டு முதல் மூன்று மாதங்களுக்குள்ள கண்டிப்பாக அவர்களுக்கும் ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்படும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கிடைத்துள்ளது. நன்றி, வணக்கம்.